மேஷ ராசியின் குணங்களை பத்தி சொல்லுங்க சார்.
மேஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாவோட வீடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த மாதிரி 9 பாதம் இருக்குது. அதில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்படி கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கால் பகுதி, சரியா? அதாவது தலைப்பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த மேஷம்னா தலையை குறிக்கும். தலை அப்படின்றது வந்து நம்மளோட எண்ணம், சிந்தனைகள் எல்லாமே அந்த இதில் தான் இருக்குது. அது செவ்வாவோட வீடு. செவ்வானா என்ன? ஒரு மூர்க்கத்தனம் அந்த மாதிரி இருக்குது. அது நெருப்பு ராசின்றதுனால இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே தன்னைத்தானே ஒரு எதுலேயும் நிலைநிறுத்திக்கிறது, தான் தான் அப்படின்றது இருந்துக்கிறது. எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து பெரிய இதாக நினச்சிக்கிறது, ஒரு ஈகோ, அந்த மாதிரியான கிளாஸஸ் வந்து இருக்கும். அது அவங்கவுங்களோட லக்ன நட்சத்திர புள்ளியை பொறுத்தது, சரியா? அதில் நான் வந்து 9 பாதம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த 9 பாதத்தில் அவங்களுக்கு எந்த இடத்துல நட்சத்திர புள்ளி விழுதோ அதுக்கு தகுந்த மாதிரியோட உட்குணங்கள் நிறையா ஒரு சில மாறுதல் இருக்கும். எல்லா மேஷ லக்னக்காரங்களும் ஒரே மாதிரியும் இருக்க மாட்டாங்க, சரியா? அதுலேயே மாறுதல்கள் வரும். அது அவங்கவுங்களோட அந்த நட்சத்திர புள்ளியை பொறுத்தது, சரியா? இந்த மேஷன்றது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி, சரராசி, அதாவது வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறது. அவங்களோட அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவாங்க. அவங்க தான் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கும். இதான் மேஷ ராசியோட தன்மை. இது வந்து பிறந்த நட்சத்திரத்தோட ராசியை வச்சு பார்க்கக்கூடாது, இது லக்னத்தை வச்சு பார்க்கணும், சரிங்களா? நட்சத்திரம் ராசி, அதாவது ஜென்ம நட்சத்திரம் ராசி வந்து நிலை இல்லாதது, நிலையானது கிடையாது. லக்னம்ன்றது நிலையானது. நான் சொல்கிறக்கூடிய அந்த குணங்கள் எல்லாமே நீங்கள் லக்னத்துக்கு, அவங்கவுங்க லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.